அங்க தள்ளி தள்ளி ஓங்கி மகேவ रा lang हम

Hãy subscribe cho kênh Ghiền yeah. Mì Gõ này không bỏ lỡ những video hấp dẫn

हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे रात्र ओवंध सुन सर्वे सन्त नि सर्वे भद्राणी ஆதி சக்தி துபாதவவே எல்லோரும் சுகமாத்பாய்ந்தen எல்லோரும் நோயே நீvallen எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக ஒருபார்வின் துபரா தரித்தல் வேண்டும் ஓம் கயம்பனம் யஜாமஹே சுவந்திம் முஸ்திவத்னம் குபார்ஹம்மிப பந்தனா பிரத்யோ மஷியமாம் ஹிருதா

மூத்த தலைவர்களில் ஒருவர் காந்தி மீதும் ராமராஜ் அவர்கள் மீது இருந்த பெரும்பற்றின் காரணமாக அவர்கள் இருவரும் பேரை இணைத்து ஒரு தனித்த அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி வந்த தலைவர் அரசியலையும் தாண்டி ஆகப்பெரும் தமிழ் ஆளுமை இலக்கிய செல்வர் என்றுதான் எல்லோராலும் இன்று வரை அன்போடு அழைக்கப்படுகிறார் குமரியானந்தன் அவர்களுடைய சொற்பொழி என்றாலே அதுல சொக்கி திளைக்காத மக்கள் யாரும் இருக்க முடியாது அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க ஒரு வெள்ளம் போல மடை திறந்த போல தமிழை அள்ளி பெருக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட பெருமகன் தொடர்ச்சியாக அவர் அரசியல் மேடைகளை தவிர்த்து வசந்த தொலைக்காட்சியில் இலக்கிய நிகழ்வுகளில் பேசிய காணொலிகள் இன்றும் இருக்கிறது ஒரு அரிய சொத்துதான் தமிழ் இனத்தினுடைய ஒரு அரிய சொத்து இப்படி எல்லாராலும் உருவாகி வர முடியாது செய்து கொள்ளாது கடைசி வரை தன் கொண்ட கொள்கையில் அப்படியே தன்னுடைய மகள் மாற்று இயக்கத்திற்கு போய் மாநில தலைவராய் ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராய் வந்த பிறகு கூட உயிர் பிரியும் அந்த கடைசி நொடியில் என்னை காங்கிரசு கொடி போர்த்தி அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னதாக அம்மா என்னிடத்திலே அதை பதிவு செய்தார்கள் இப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் எம்மீது கணித்த அன்பு அவருக்கு எப்பவும் உண்டு அவர் உடல்நிலை சரியில்லாது மருத்துவமனையில் இருந்தார் போது கொரோனா நேரம் என்னுடைய அப்பா செந்தமலன் அவர்கள் இறந்து போனதுக்கு நான் இங்கிருந்து என்னுடைய வாகனத்தில் ஊருக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு அழைப்பு அது ஐயாவுடைய அழைப்பு தான் ஒரு மருத்துவமனையில் உடல் நலிவுற்று இருந்த நலமற்று இருந்த அந்த நேரத்திலும் எடுத்து எனக்கு ஆறுதல் கூறி அந்த துக்கத்தை பகிர்ந்து கொண்டதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது அவருக்கு அது அவசியம் இல்லை ஆனாலும் அதை எடுத்து என்னோடு என்னுடைய துயரத்தை பகிர்ந்து கொண்டார்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த மனிதன் சிறந்த தலை சிறந்த இலக்கிய பேராற்றல் ஒரு தமிழ் அறிஞர் ஒரு தன்னலமற்ற தமிழ் ஒரு தலைவர் பெரிய இந்திய பற்றாளர் குறிப்பாக வாஞ்சிநாதன் மீது இந்திய நாட்டின் இறையாண்மை மீது ஒருமைப்பாடு மீதும் பற்று கொண்ட ஒரு பெரிய தலைவர் அவருடைய மறைவு என்பது ஒரு பேர் தான் பேர் இழப்பு தமிழ் இலக்கிய உலகிற்கு உண்மையும் நேர்மையான தலைமைகளை தேடுகிற தமிழ் சமூக மக்களுக்கு இந்த தலைமை இன்று இல்லாதது ஒரு பெரிய இழப்பு தான் அவரை இழந்து வாடுகிற ஐயாவின் குடும்பத்தினர் குறிப்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய குடும்பத்தினர் ஐயா வசந்தகுமார் அவருடைய குடும்பத்தினர் குறிப்பா தம்பியினுடைய தம்பி விஜய் வசந்த் இவர்களுடைய குடும்பத்தினர் காங்கிரஸ் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள் உறவுகள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் மதிப்புமிக்க பெருந்தலைவர் ஐயா குமரியானந்தன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கம்